நாம் யாவரும் எழுந்து நின்று தேவனுக்கு என்று காணிக்கை படைப்போம். அன்பு தகப்பனே, அப்பா, இந்த நாள்ல ஆண்டவரே, உம்முடைய கூடாரத்தில் ஆண்டவரே எங்களை கொண்டு வந்த உம்முடைய விலையேற பெற்ற கிருபை இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இப்பொழுது கூட ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கேட்டோம் அப்பா. ஆண்டவரே, நீங்க எங்களுக்காக பிறந்திருக்கீங்க என்பது ஆண்டவரே இந்த நாள்ல எங்கள் ரட்சகர் எங்களை மீட்கும்படியாக ஆண்டவரே இந்த பூமியில வந்த உம்முடைய திட்டம் ஆண்டவரே உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும் ஆண்டவரே. அப்படியாக இந்த நாள்ல ஆண்டவரே உம்முடைய பாதத்துல ஆண்டவரே இதோ நாட்கள்ல ஆண்டவரே அப்பா சாஸ்திரிகள் உம்மிடத்துல வந்தபோது வெறுமையாய் வரல, காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள் அப்பா. ஆமா ஆண்டவரே, அப்படியாக உம்முடைய பாதத்துல வந்திருக்கிறதான எங்கள் காணிக்கைகளையும் தேவன் நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க. விதவையின் காணிக்கையை பார்த்து ஆண்டவரே அப்பா நீர் ஆண்டவரே அதை குறித்து ஆண்டவரே ஆச்சரியப்பட்டீங்க அப்பா. இந்த நாள்ல அப்பா எங்களிடத்துல இருக்கிறதான இந்த காணிக்கையை நாங்கள் மன உற்சாகமாய் நாங்கள் விதைக்கும் போது கர்த்தர் நீர் ஆண்டவரே அதற்கான பலன்களை எங்களுக்கு ஆண்டவரே கொடுத்து எங்களை மகிழ பண்ணுங்க, ஆசீர்வதிங்க, எங்கள் காணிக்கைகளை அங்கீகரிங்க தகப்பனே. நீர் ஒருவரே மகிமை. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. அப்பா உம்மைத்தான் அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். 100க்கு 100 உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் செய்திடுங்க. 100க்கு 100 உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் செய்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. அப்பா, உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன். அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன். அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன். அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஐஸ்வர்யம் கனமுமே உம்மாலே தான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா. ஐஸ்வர்யம் கனமுமே உம்மாலே தான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன். அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான், உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன். அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம். என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம். என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன். அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன். அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.